கோவை ரயில் நிலையத்தில் இருந்து கணுவாய் செல்லும் தடம் எண் 11 பேருந்தை நீதிமன்ற ஊழியர்கள் ஜப்தி செய்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை சேர்ந்தவர் துரைசாமி 19 வருடமாக ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் ஈரோட்டிலிருந்து கோவை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது விஜயமங்கலம் என்ற இடத்தில் மது போதையில் ஓய்வு பெற்ற மின்சார ஊழியர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் சாலை கடக்கும் போது விபத்து ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை அடுத்து ஓட்டுநர் துரைசாமி பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு 145 நாட்கள் போக்குவரத்து துறை பணி வழங்காததால் கூடுதல் தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். கடந்த 4 ஆண்டுகளாக வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் முதல் தவணையாக 32,000 வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் போக்குவரத்து துறை உத்தரவிட்ட பணத்தை வழங்காததால் இன்று கோவை ரயில் நிலையம் முன்பு உள்ள பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் கண்ணாடியின் முன்புறம் மற்றும் பின்புறம் நீதிமன்றம் நோட்டீஸை ஒட்டி நீதிமன்ற ஊழியர்கள் ஜப்தி செய்தனர்.